ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா என்டர்டைன்மெண்ட் tailorpc இந்த சேனலை பற்றி ஒரு அறிமுகம். அந்த சேனல் என்ன சேனல், என்ன மாதிரி வீடியோ போடுறாங்க, என்ன கண்டென்ட், என்ன கேட்டகரி அனைத்தையும் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவில் காமிக்கிறேன் இல்லையா, இவங்க தான் வந்து அந்த சேனலோட முதலாளி, அதாவது அந்த சேனலோட முதலாளி, என்டர்டைன்மெண்ட் tailorpc சேனலோட முதலாளி. இவங்க வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இவங்க வந்து நிறைய வீடியோஸ் போயிட்டுருக்காங்க போட்டுட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு லைவ் போட்டுருக்காங்க. எப்படியும் ஒன் ஹவர் லைவ் போடுவாங்க. இவங்களுக்கு மொத்தமாக ஐம்பத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் ஐம்பத்தெட்டாயிரம் பேர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறத அதால் வந்து இவங்களுக்கு வந்து எப்போ மோனிடேஷன் கிடச்சின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இவங்களுக்கு வந்து, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இல்லைங்க சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு December, September, October, November, December இந்த நாலு மந்த்ஸுக்குள்ளுக்கு தான் இவங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருக்கு. இவங்களுக்கு வந்து நூற்றி முப்பத்தாறு டாலர் சேர்ந்துட்டு டாலர்ஸை நம்ம பேங்க்குக்கு அக்கௌண்ட்டுக்கு எடுக்க போகிறோம்னு இருக்கக்குள்ள யூடியூப்பால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படி ஒன்று கொடுத்துட்றாங்க. யூடியூப்பில் இவங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துறாங்க. இவங்க வந்து ரொம்பவே கால கவலையில் போகிறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா வந்து யூடியூப்பில் வந்து எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இவங்க வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையில் மூணு வருட காலமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. மூணு வருட காலத்துக்கு பிறகு இவங்களுக்கு வந்து மோனிடேஷன் கிடச்சி நூறு டாலர் சேர்ந்துருக்கு. அது எடுக்கும்போது சரியாக பார்த்து யூடியூப் கல் நெஞ்சக்காரங்க ஏன் தான் அப்பு கொடுத்தாங்கன்னு தெரியல, ரீயூஸ்டு கண்டென்ட் அப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னும் மூணு மந்த்ஸ்க்கு அப்புறமா ரீ அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த மார்ச் மாதம் அவங்க வந்து ரீ அப்ளை பட்டன் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு சப் ஒரு ஒரு நூறு பேர் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து அவங்க எப்போ ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. அவங்க ஜாயின் பண்ணது பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க மொத்தமாக மொத்த வியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மில்லியன்ட்ட போக போகுது. இது வந்து அவங்களுக்கு வந்து வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் கூட வராது, எல்லாமே ஷார்ட்ஸ் தான். இவங்களுக்கு வந்து வீடியோக்கு வந்தீங்கன்னா கூடது ஒரு லட்சம் வியூஸ் போது போயிருக்கும். வீடியோக்கு எப்படியும் ரெண்டு லட்சத்துக்குள்ளுக்கு அவங்களுக்கு வியூஸ் போயிருக்கும். வீடியோஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் சப்போர்ட் பண்ணுறல, ஷார்ட்ஸுக்கு போயிருக்கு. ஷார்ட்ஸ் வந்தீங்கன்னா இவங்க வந்து வேறு க வேறு வேறு ஆட்களோட வீடியோஸ் எடுத்து போட்டிருக்காங்க. அதாவது யூடியூப் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ஏழு மில்லியன்ஸ் ஏழு மில்லியன் வியூஸே கூட எடுக்க போகிறாங்க. ஏழு மில்லியன் வியூஸ் எடுக்க போகிறாங்க மொத்தமாக. வணக்கம் உறவுகளே, என் சேனல் காமெடி மோட்டிவேஷனல் ஸ்பீச், அதாவது என்டர்டெயின்மெண்ட் சேனல் தான். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, என் முன்னேற்றம் உங்கள் கையில். யூடியூப் சேனல் திறக்கிறாங்கடா அது வந்து நம்மளாகிய மக்களோட கையில் தான் நம்ம இருக்குது. அவங்க முன்னேறணும் முன்னேறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட் கிடையாது. ஐம்பத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்களே தவிர ஒரு நூறு பேர் தான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க வீடியோஸுக்கு. மற்றபடி அவங்களுக்கு வந்து லைவுக்கு பார்த்தீங்கன்னா ஆக கூடது வந்து அவங்களுக்கு ஒரு ஐம்பது தான் லைவுக்கு வியூஸ் வருவாங்க. அதுக்காக குறைஞ்சிருவாங்க எண்பது எண்பத்தொன்று. நான் பா நான் அவங்களோட லைவுக்கெலாம் போகும்போது எப்படியும் ஒரு எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு தான் இருக்கும். சில நேரம் போகும்போது ரெண்டு மூணு இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவுக்கு உங்களுக்கு ஆகக்கூடிய வியூஸ் போயிருக்குண்டா, நான் யூடியூப்பை நம்பி ரொம்ப நல்லா ஏமாத்திட்டேன் அந்த மாதிரி ஒரு வீடியோவுக்கு தான் இவங்களுக்கு வந்து நிறைய வியூஸ் போயிருக்கு. அவங்க வந்து யூடியூப்பை பற்றி யூடியூப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாங்க இல்லையா, அந்த வீடியோவுக்கும் பலன் கிடைக்கல, அந்த வீடியோவுக்கும் அவங்களுக்கும் இது கிடைக்கல, என்னவெல்லாம் நடந்திருக்கு. அவங்க வந்து யூடியூப் மூணு வருஷ காலமாக கஷ்டப்பட்ட நோக்கம் யூடியூப்லேருந்து நம்மளும் நிறைய பணம் சம்பாதிக்கணும்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் வரும்போதே யூடியூப் ரிக்வெஸ்ட்டை கண்ணு கொடுத்துட்டு மார்ச் மாதம் ரீ அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த நூறு டாலர்ஸும் கே கிடைக்கணும்னு நான் அந்த இடத்துல அவங்களுக்காக ஒரு இந்த இடத்துல நான் அவங்களுக்கு வேண்டுகிறேன். அதே போல் இவங்க வந்து சேனல் பார்த்தீங்கன்னா டைலர் சம்மந்தமான இவங்க முதல் முதல் சேனல் திறக்கும்போது டைலர் பீஸுன்னு சேனல் சேனல் நேம் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் டைலர் பீஸுன்னு சேனல் நேமை மாற்றிட்டாங்க. இப்போ அவங்களோட சேனலோட கேட்டகரி பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட், என்ன வீடியோ வேணாலும் போடலாம், என்ன வீடியோ வேணாலும் போட்டுட்டு இருக்காங்க. அதால் அவங்களுக்கு வந்து வியூஸ் போகவே மாட்டேங்குது. யூடியூப்பை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. அவங்க மூணு வருஷ காலத்தில் யூடியூப்பில் என்னவெல்லாம் நடந்துச்சு என்னவெல்லாம் நடந்துச்சு என்னவெல்லாம் என்னவெல்லாம் எனக்கு இந்த மூணு வருஷ காலத்தில் அனுபவிச்ச அனைத்தையும் அவங்க வந்து போட்டிருக்காங்க வீடியோவாக. அவங்க வந்து முகம் காட்டுதல் குரம், இவங்களுக்கு வந்து மோனிடேஷன் கேன்சல் ஆன ஒரு கவலையை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த வீடியோவுக்கு தான் பதினாறாயிரம் வியூஸ் போயிருக்கு மூணு வாரத்துலேயே. ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இருபதாயிரம் வியூஸ், கிட்டத்தட்ட இருபதாயிரம் வியூஸ் போகும் ஒரு வீடியோவுக்கு. மூணு வீக்ஸ் போட்ட வீடியோ இவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முதல் முதல்ல போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் முப்பத்தி மூணு வியூஸ் தான் போயிருக்கும் முதல் முதல்ல போட்ட வீடியோவுக்கு. நான் காமிக்கிறேன். ஒரு சவுண்ட் எஃபெக்ட் இல்லை, நான் சவுண்டை போடலை, சவுண்டை குறைச்சிட்டேன். இவங்க இந்த முதல் முதல்ல போட்ட வீடியோவுக்கும் கூடிய உங்களுக்கு வந்து வியூஸ் கிடைக்கல. ஆதரவு பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறாக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு பண்ணுறேங்க. நன்றி.